அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எனது தமிழ் சொந்தங்களே, இப்போ நம்ம அபுன், அஹுன், அதே போல் ஃபமுன் இந்த மாதிரி வார்த்தைகளுடைய இது பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இது எல்லாமே சட்ட நுணுக்கங்கள் தான். அரபுல சொல்லுவாங்க முன்சரிஃப் கைர முன்சரிஃப்னு சொல்லுவாங்க. முன்சரிஃப் கைர முன்சரிஃப். இது எப்படி புரிகிறது அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஈஸிங்க. ஒன்று, முன்சரிஃப்னா ஏராபுகள் மாறும். அதாவது முன்னாடி வரக்கூடிய வார்த்தையை வச்சு அதை வச்சு ஏராபுகள் மாறும். கைர முன்சரிஃப்னா சில வார்த்தைகள் ஏராபுகள் மாறாது. அரபுகள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, அஜமி மொழியாக இருக்குமே ஆனால், இப்போ உதாரணமா இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப் இதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னா டைரக்ட் அரபி வார்த்தைகள் கிடையாது. இப்ராஹிம இப்ப இதை அப்படியே என்ன செஞ்சிருவாங்க, ரொம்ப போட்டு இதை பாடுபடுத்தாம அப்படியே விட்டுருவாங்க. இன்னும் நல்லா உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, இப்ப தமிழ்ல அரபு வார்த்தைகள் தமிழ்ல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம அதை ஒரு பாடுபடுத்திடுவோம். எப்படி பாடுபடுத்திடுவோம் அப்படின்னு பார்த்தா, உதாரணமா வாது. இந்த வாது அரபு நாட்டுல பாவம் பிறந்து வட இந்தியாவில் வித்தியாசமாகி தமிழ்நாட்டில் வந்து கிறுக்கு பிடிச்சிருச்சு இந்த லாதுக்கு. எப்படின்னு பார்த்தா ஹல்ரத் அப்படிங்கிற வார்த்தை அசல்ல ஹல்ரத். இந்த வாது வந்து அந்த இடது ஓரத்துல உக்காந்து வாது அப்படின்னு என்ன செய்யணும், சொல்லணும். இந்த லாது வட இந்தியாவுக்கு வந்துச்சு, வந்து ஹஸ்ரத்னு மாறுனுச்சு. ஹஸ்ரத் அப்படின்னு மாறி அது தமிழ்நாட்டில் வந்து எப்படியெல்லாம் கிறுக்கு பிடிச்சிச்சு அப்படின்ட்டா இதுக்கு ஹஜரத். சில பேர் எப்படி கூப்பிடுவாங்க, அஜரத். சில பேர் வந்து ஹஸ்ரத். ஹஸ்ரத் யா ஹஸ்ரத்தன் அல்லல் இபாது, ஓ அடியார்களுக்கு ஏற்பட்ட கை சேதமேன்னு வருதுல ஹஸ்ரத். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் ஒன்று அகராதிலே இருக்காது. அஜர்த்துங்க, அஜர்த்துங்க, தமிழையே அரபியை முலாஃப் முலாஃபிலே ஆக்குன மூமெண்ட். அடுத்து சில பேர் ஹஜரத்துங்க. இப்போ இது வந்து எப்படி அந்நிய மொழி ஹல்ரத்துன்னு வந்து ஹஸ்ரத்தாயி, ஹஜரத்துனா கல், அஜரத்துனா கூலி, ஹஸ்ரத்னா கைசேதான். இப்படி எல்லா பேரும் இதுல வந்து அந்த கைர, அதாவது இது வந்து முன்சரிஃப் ஆயிருச்சு, வாய்க்குள்ள போயிருச்சு அப்படின்னு சொன்னா இந்த பாது வந்து வாயில ஒரு ஓரத்துல தான் உக்காரணும். ஆனா தமிழ்நாட்டுல வந்து பாவம் எல்லா ஓரத்துலையும் உட்காந்து அதனுடைய உருவத்தையே மாற்றி அதை தற்கொலை செய்யற அளவுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடந்துருச்சு. ஆனா அரபுகள் வந்து இப்படி செய்ய மாட்டாங்க. அதான் கைர முன்சரிஃப். அதாவது அரபுகள் என்ன செய்வாங்க அப்படின்னா அதை அப்படியே விட்டுருவாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து எப்பவுமே ஓதக்கூடிய வார்த்தைகள் என்ன வார்த்தை? அத்தஹியாத்துக்கு அப்புறம் சலவாத்து ஓதுறோமா இல்லையா? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம, கமா சல்லைத்த அலா இப்ராஹீமன்னு வருது பாத்தீங்களா? அலா இப்ராஹீம அப்படின்னா அசல்ல என்ன செய்யணும்? அலா நுழைஞ்சிச்சுன்னா இப்ராஹீமின் தான் செய்யணும். அலா இப்ராஹீமின் தான் செய்யணும், சொல்லணும். ஆனா நம்ம என்ன ஓதுவோம்? அலா இப்ராஹீம. அதாவது ஏதாவது ஒன்று நுழைவதை கொண்டு எந்த மாற்றமும் ஏற்படாதது கைர முன்சரிஃப். மாற்றம் ஏற்படாதது கைர முன்சரிஃப். கண்ணா பின்னான்னு மாற்றம் ஏற்படுதுன்னு வைங்களேன், கண்ணா பின்னான்னு மாற்றம் ஏற்படுது, அதுக்கு பேர் எல்லாமே முன்சரிஃப். தமிழ்நாட்டில் வந்து தமிழ்ல வந்து இப்ப நம்ம முன்சரிஃப் பார்த்தோமா இல்லையா, அஜர்த்துங்க அஜர்த்து. அது மாதிரி அரபு நாட்டுல வந்து அந்நிய மொழியை வந்து இப்படி பாடுபடுத்தாம அப்படியே விட்டுருவாங்க. அதுக்கு பேரு கைர முன்சரிஃப். முன்சரிஃப்னா அதே போல கைர முன்சரிஃப்ல அரபு வார்த்தைகளே சில வார்த்தைகள் இருக்கு, அதாவது வெளி வார்த்தைகள். இப்ப தமிழ்ல உங்களுக்கு இதை எப்படி புரிய வைக்கிறதுனா, அதாவது வார்த்தை ஒன்னா தான் இருக்கும், ஆனா அது எதுவுமே மாறாது. ஆனா நிலையை கவனிச்சு நம்மளா புரிஞ்சுக்கணும். இதுக்கு மற்ற தமிழ் மொழியில உதாரணம் சொல்லணும்னா, தமிழ் மொழியில இல்லை, ஆனா மதுரை பாஷையில இருக்கு. தமிழ் மொழியில கிடையாது, மதுரை பாஷையில இருக்கு. இப்போ உதாரணமா காலையில 7 மணிக்கு மதரசா ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். போய் ஒரு பையனை கூப்பிடுறோம், வந்துருவோம்ல அப்படிங்குவாங்க. இந்த வந்துருவோம்ல இது வந்து Madurai tense, past tense, present tense, அது மாதிரி மதுரை டென்ஸ்னு ஒன்று இருக்கு. இந்த டென்ஸில் வந்துருவோம்ல அப்படிங்கிறதுல நாங்கள் போய் கூப்பிடும் போது அவன் ஆல்ரெடி யூனிஃபார்ம் போட்டு இருந்து வந்துருவோம்லன்னு சொல்லியிருந்தானா இது பாஸ்ட் டென்ஸ். நாங்கள் போய் பார்க்கும் போது யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டே அதிர்த்து வந்துருவோம்ல அப்படின்னு சொன்னானா அது ப்ரெசன்ட் டென்ஸ். பாருங்க, ஒரே வார்த்தை தான்.
நம்ம போகும்போது தான் எந்திரிச்சு சூரியனை வெறுப்போட பார்க்குறேன்னு வைங்க, அது இனி வந்து கிளம்பி வந்துருவாங்கிறதுனால அது ஃபியூச்சர் டென்ஸ். பாருங்க, வந்துருவோம்லங்கிறது 3 டென்ஸ்லையுமே என்ன செய்யுது, வருது. நாலாவது 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவன் வரல அப்படின்னு சொன்னா லானாஃபியா, வந்துருவோம்ல, வந்துருவோங்கிறதே இல்லை அப்படிங்கிறது எப்போ புரியும்? அவன் 8 மணிக்கு மேலே கழிச்சு வரலை அப்படின்னு சொன்னா அது வந்து லானாஃபியா. ஒரே டென்ஸ்ல இம்புட்டு பாடு நம்மளால என்ன செய்ய முடியுது, தமிழ்ல படுத்த முடியுது. இது வந்து மதுரையில மட்டும்தான். அதே போல ஒவ்வொரு ஊர்லயுமே சில வார்த்தைகள் இருக்கும். அந்த வார்த்தையை வந்து பதமா போய் நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. மதுரையில மட்டும் இல்ல, இப்ப திருநெல்வேலியில சொல்லுங்க, என்னலே சொல்லுத, என்னலே சொல்லுத. இந்த என்னலே சொல்லுத அப்படிங்கிறதுல நீங்க என்ன பதத்தை பார்ப்பீங்க? என்னலே என்னலே சொல்லுத அப்படின்னு சொல்றாங்க. என்னலே சொல்லுத, இது என்ன மாதிரியான வார்த்தை? என்னலே சொல்லுத, இது பாஸ்ட் டென்ஸா, ப்ரெசன்ட் டென்ஸா, ஃபியூச்சர் டென்ஸா, வெறுப்பு டென்ஸா, டென்ஷன் டென்ஸா, எந்த டென்ஸ்? என்னலே சொல்லுத, ஆச்சரிய டென்ஸா? இது ஆச்சரிய குறி, கேள்விக்குறி, எல்லா குறியும் வரக்கூடிய ஒரு மாதிரி நம்ம என்ன செய்வோம். இது மாதிரி அரபுகள்கிட்டையுமே சில வார்த்தைகளை என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. இப்ப நாங்க திருநெல்வேலிக்காரங்களுடைய அந்த தமிழ் இருக்க அழகா இருக்கும். அதே போல கொங்கு தமிழும் என்ன செய்யும், அழகா இருக்கும். இது மாதிரி அரபு திருநெல்வேலிக்காரங்க இருக்கிற மாதிரி சில வார்த்தைகள் வந்து என்ன செய்யாதுங்க, மாறாது. அதுக்கு உதாரணமா உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொன்னா அதுவும் கைரு முன்ஸரிஃப் தான். உதாரணமா ஊருடைய பேர்ல மக்கத்தை, தன்வீன் வராது. மக்கா, ஜெய்னபு, ஜெய் நபு, உஸ்மான். இன்ஷால்லா இந்த பாடத்தை உங்களுக்கு விரிவா இன்ஷால்லா நடத்துறேன். அதாவது கடைசியில வந்து தன்வீனோ அல்லது சில மாற்றங்களோ ஏற்படாது. இப்போ உதாரணமா ரஆ, ரஆ பார்த்தார். யார் பார்த்தார்? உஸ்மான். உஸ்மான் பார்த்தார். யார்? ஜெய்னப, ஜெய் நவ, ஜெய்னபை பார்த்தார். என்னது? ஃபி, ஃபி நுழைஞ்சதுனால ஃபி மக்கத்தி வராது, ஃபி மக்க த, ஃபி மக்கத்த. இது மாதிரி அதாவது முன்னால் வரக்கூடிய வார்த்தைகளை கொண்டு எதுவும் மாறாமல் நம்மளா புரிஞ்சுக்கிறது. இப்போ வந்து வந்துருவோம்லங்கிறத வந்து அவன் வந்துருவோங்கிற வார்த்தையில எந்த மாற்றமும் ஏற்படலை, ஆனா அவனுடைய சூழ்நிலையை கவனிச்சு வந்துருவான், வருவான், வரமாட்டேன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம்ல. இப்ப இங்க கடன் கேட்டா தருவோம்ல ஜர்த்து, தருவோம்ல அப்படிங்கும் போது எடுத்து தருவாரா இல்லை தரமாட்டாரா? பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் மூணு டென்ஸையும் ஒன்றா போட்டு ஒரு கொமைக்கு எப்படி மதுரையில் கறி தோசை கொமைக்கு கொடுக்குறாங்களோ அது மாதிரி கொமைக்கு கொடுத்துட்டா இதே மாதிரி தான் அரபிலையும் இருக்குதுன்னு சொல்றேன் உங்களுக்கு புரியறதுக்காக வேண்டி. அப்போ முன்சரிஃப் கைர முன்சரிஃப் அல்லாஹ்வுடைய கிருபையில மாறினா புரிஞ்சிடும். ஏன்னா அல்லாஹ், ஏன்னா அதாவது அந்த அந்த உருவம் அப்படியே இருந்து நிலைகளை புரிஞ்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து பாருங்க, இன்னொரு ஒரு நுணுக்கமான சட்டம் நம்ம நேத்தே பார்த்தோம், அந்த லமீருடைய சட்டம். அதுக்கு அழகா சொன்னா கிதா புஹு அவனுடைய புத்தகம், ஹா ஹுமாஹும் ஹி ஹுமா ஹ ஹுமாஹும் ஹா ஹுமா ஹுன்ன க குமாக்கும் கி குமா ஹுன்ன கிதாபுக்க கிதாபுக்கி. அதே போல கிதாபுக்க கிதாபுக்குமா கிதாபுக்கும் கிதாபுக்கி கிதாபுக்குமா கிதாபுக்குன்ன கிதாபி கிதாபுனா என்னுடைய புத்தகம். இது ஒரு லமீருடைய சட்டம். அதே போல லமீரு எதுல நுழையும்? இந்த கிதாபுகு சொல்லிட்டு லமீர் வந்து இஸ்மோட நுழையிறது, ஏதாவது இஸ்மோட நுழையக்கூடிய லமீர். அடுத்து ஹர்ஃபே ஜாரில் லமீர் நுழைஞ்சா எப்படி பண்றது, அதை மட்டும் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். லஹு, லஹுனா அவனுக்கு, அவனுக்குரியது இல்லது அவனுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. லஹு லஹுமா லஹும், ஈஸிங்க. லஹு லஹுமா லஹும் லஹா அவளுக்குரியது, லஹுமா லஹுன்ன. அடுத்து பாருங்க, லக்க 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 லக்கன்னு சொல்றோம். லக்க உனக்கு, லக்குமா லக லக்குமா லக்கும், லக்கி லக்குமா லக்குன்ன, லக்கி லக்கி லக்குமா லக்கும் சி லக்க லக்குமா லக்கும் லக்கி லக்குமா லக்கு லக்குமா லக்குன்ன லனா ல லீ லனா, லீனா எனக்கு, லனானா எங்களுக்கு, லீ லனா. இப்போ கொஞ்சம் பார்த்துக்கோங்க, லீ லனா, இவ்வளோதாங்க. இது மாதிரி தான் அன்ஹு அன்ஹுமா அன்ஹு அன்ஹுமா அன்ஹு. அதே போல தான் மின்ஹு அன்ஹு மின்ஹு, இப்படி லமீர் வந்து என்ன செய்யும், ஹர்ஃபே ஜாரோட சேர்ந்துச்சுன்னா அதுவுமே என்ன செய்யும், இப்படித்தான் வரும். லஹு லஹுமா. இதை நீங்க போட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கிருபையில உங்களுக்கு விளங்கும். அடுத்து ஒரு சின்ன சட்டம் தாங்க. இந்த சட்டத்தோட இன்ஷா அல்லாஹ் இந்த பாடம் வந்து என்ன செய்யுது, நிறைவுக்கு வருது. அது என்ன சட்டம்? ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம வந்து இஸ்முடைய வகைகளை பார்த்தோமா இல்லையா? அது இஸ்மு வந்து மாரிஃபாவா இஸ்மு மாரிஃபா, நக்கீரா, மாரிஃபா 7 வகையாக பிரியுது. அந்த 7 வகையில் ஒவ்வொரு வகையாக நம்ம பார்த்தோம். இப்போ உங்களுக்கு அர்ஜென்ட்டாக டக்குன்னு என்ன செய்ய முடியலை, சொல்ல முடியலை. இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன். இஸ்மு இஷாரா, இஸ்மு லமீரு, மொரஃப் பில்லாம், அதே போல் இஸ்மு அலம், அதே போல் அதில் வந்து நம்ம ஒரு பாடம் பார்த்தோம், முனாதான்னு பார்த்தோம். முனாதா, இஸ்மே முனாதான்னு பார்த்தோம். இந்த இஸ்மே முனாதால பெரிய அளவில் ஒரு சட்டமும் இல்லை, ஒரு சின்ன சட்டம் தான். இந்த யா அப்படின்னு சொன்னால் ரஜுலுன் அப்படிங்கிறது நக்கீராவா இருக்கு. யா ரஜுலுன்னு சொன்னா அது என்ன செய்யுது? அருமையான எனது தமிழ் சொந்தங்களே, இப்ப பாருங்க, யா அப்படிங்கிறது வந்து இஸ்மு முனாதா. இப்ப யா ரஜுலு, யா ரஜுலுங்கிறது மனிதன், யா ரஜுலுன்னு சேரும் போது என்ன ஆயிருது? ஓ மனிதனேங்கும் போது நக்கீரா மாரிஃபாவாயிருது, யாங்கிறது முனாதாவா இருக்கு. இந்த யா வந்து முலாஃப் முலாஃபிலிகில சேர்ந்துச்சுன்னு சொன்னா முலாஃபுக்கு வந்து நசபு வரும். சிம்பிளான சட்டம் தான். இப்போ உதாரணமா யா செய்யுதுன்னா தலைவர், செய்யுதுன்னா தலைவர், அல் கௌமுனா அது ஒரு கூட்டம், ஒரு இனம், கௌமுனா அல் கௌம். யா செய்யுதல், யான்னு கூப்பிட்டாலே யா செய்யுதல் கௌமி, யா செய்தல் கௌமி. இந்த யா முலாஃப் முலாஃபிலையில நுழைஞ்சிருச்சுன்னா முலாஃபுக்கு என்னங்க வரும்? நசபு வரும். புரியுதா? ரொம்ப சிம்பிளான பாடம் தான். அதுவே இந்த முலாஃப் முலாஃபிலைக்கு தனியாக நுழைஞ்சிச்சுன்னு சொன்னா அந்த இதுக்கு வந்து இப்படி ரஜுலுன்னு மர்ஃபுடைய நிலையில வரும். எப்போ வந்து யா வந்து முலாஃப் முலாஃபிலையில நுழையுதோ மன்சூப்புடைய நிலை வரும். யாவோட இன்னொன்று இவரோட பங்காளியும் சேர்த்து சொல்லுவாங்க அரபில. யா மட்டும் பத்தாது, அதுக்கு ஒரு பங்காளி இருக்கு, யா ஐயுஹ. இந்த ஐயுஹ வந்து என்ன செய்யும்? பொதுவாகவே வந்து யாவோட சேர்ந்து வரும். யா ஐயுஹர் ரஜுல், அதாவது ரொம்ப இத யோ இங்க வாயா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு உரிமையை எடுத்து கூப்பிடுறதுக்கு ஏ என்ன யோ அப்படி என்ன யோ அப்படிங்கிற மாதிரி அரபில யா ஐயுஹர் ரஜுலு, ஓ மனிதா இங்கே வா. யா ஐயுஹர் நாஸ், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, யா ஐயுஹல்லதீன, யா ஐயுஹல்லதீன, இப்படி நீங்க நிறைய ஆயத்துகள்ல யா யா ஐயுஹல்ல, இந்த ஐயுஹல்ல என்ன செய்யும்? அது இன்னொன்னு, இந்த ஐயுஹல்ல ஒரே ஒரு சட்டம் தான், யா ஐயுஹர் ரஜுலு ஆண் பாலுக்கு, அதுவே பெண்பாலா இருந்துச்சுன்னா யா ஐயத்துஹா அப்படின்னு வரும். யா ஐயுஹா, யா ஐயத்துஹ, யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்துமைன்னா. அந்த ஆயத்தோட யா ஐயத்துஹ, யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்துமைன்னா. இந்த நஃப்சுங்கிறது ஏற்கனவே நம்ம மொன்னசு சிமாயின்னு படிச்சிருக்கோம். அரபுகள் வந்து மொன்னசுடைய அடையாளம் இருக்காது, ஆனா மொன்னஸாக என்ன செய்யப்படும், பயன்படுத்தப்படும்னு ஒரு 9 வாரத்தை நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன். அது வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல நான் போட்ட வீடியோங்கிறதுனால கட்டாயம் நீங்க மறந்துருப்பீங்க. இதுல உங்களுக்கு புரியறதுக்காண்டி நான் சொல்றேன். ஒண்ணு ஐயுகர் ரஜுல், ஆண் பாலுக்கு ஐயுகர் ரஜுல்னு வரும், பெண் பாலுக்கு ஐயத்துகன் நஃப்சுல்னு வரும். இந்த நஃப்சுங்கிறது மொன்னசே சிமாயி, அதாவது காதால் கேட்டு மொன்னஸாக கருதப்பட்ட அரபுகளுடைய புழக்க வார்த்தைகள். இது மொன்னஸா இருக்கிறதுனால ஐயத்துஹா அப்படின்னு அல்லாஹ் தஆலா யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்துமா இன்னா இர்ஜி இலா ரப்பிக்கு ராலியத்தம் மர்லியா ஃபதுஹுலி ஃபி இபாதி வதுஹுலி. இந்த ராலியத்தம் மர்லியா, இந்த ராலியத்தம்ங்கிறது மொன்னசு, மர்லியாங்கிறது மொன்னசு. நஃப்சு மொன்னஸா இருக்கிறதுனால ராலியத்தும் மொன்னஸா இருக்கு, மர்லியாவும் மொன்னஸா இருக்கு. ஆக மொன்னஸுக்கு மொன்னஸோட இருக்கணும், முதக்கரு முதக்கரோட இருக்கணும் இலக்கணத்துல. ஆனா இல்லறத்துல முதக்கருக்கு மொன்னசு, மொன்னசுக்கு முதக்கரு தான் சரியா வரும். ஆனா இலக்கணத்துல முதக்கருக்கு முதக்கரு, மொன்னசுக்கு மொன்னசு தான் இலக்கணத்துக்கு சரியா வரும். ரெண்டையும் மாத்தி போட்டோம்னா வாழ்க்கை வீணா போயிடும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல இன்னும் விரிவா நம்ம என்ன செய்வோம், மற்ற பாடங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.